Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
Tiruppur நெருப்பெரிச்சல் பகுதியில் பாறை குழியில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சிக்கு பூச்செடி கொடுக்கும் போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. Tiruppur நெருப்பெரிச்சல் GN garden பகுதியில் உள்ள பாறைக்குழியில் மாநகராட்சியின் 60 வார்டுகளில் இருந்து பெறப்படும் 800 டன் குப்பைகளை கொட்டி வருவதால் அங்கு கடுமையான துர்நாற்றம் வீசுவது மட்டுமல்லாமல் சுகாதார சீர்கேடும் ஏற்பட்டு வருகிறது. எனவே இந்த பகுதியில் குப்பைகளை கொட்டக்கூடாது என அப்பகுதி மக்கள் கடந்த 2 மாதங்களுக்கும் மேலாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளுடன் மாநகராட்சி மேயருடனும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தொடர்ந்து அப்பகுதியில் குப்பைகளை கொட்டப்பட்டு வருவதாக பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் Tiruppur மாநகராட்சியை கண்டித்து மாநகராட்சிக்கு பூச்செடி கொடுக்கும் போராட்டத்தில் அப்பகுதி மக்கள் இன்று ஈடுபட்டனர். Tiruppur மாநகராட்சிக்கு எதிரே அப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் பகுதியில் சுகாதார சீர்கேட்டிற்கு காரணமான மாநகராட்சிக்கு பூச்செடிகளை வழங்குகிறோம் என்றும் தங்களின் குரல் மாநகராட்சிக்கு கேட்கவில்லையா என்றும் கேள்வி எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.